தன்னுடைய தாயை பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அம்மா மீது அவனுக்கு வெறுப்பு கிடையாது, அம்மா இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு.
ம்.
அவன் வந்து வில்வித்தையெல்லாம் அச்சநந்தி ஆசிரியர்கிட்ட கற்றுக்கும் போதும் கற்று முடித்த பிறகு அவனுடைய வாழ்க்கை சூழலை எல்லாம் சொல்லிடுறாங்க. தந்தையினுடைய நிலைப்பாடு என்ன, இந்த நாடை வந்து உன்னுடைய நாடு தான் அப்படின்னு. உடனடியாக நான் போய் அவனை கட்டியங்காரனை வெல்ல போகிறேன்னு சொல்லும்போது, நீ அவசரப்படாத, ஒரு ஆண்டு பொறுமையாக இரு, வெளியில் தெரியாமல் இரு என்று சொல்லும்போது குரு வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது என்று சொல்லி அதில் ரொம்ப கட்டுப்பாட்டாட இருந்த சீவகன்.
ம்.
அதே மாதிரி தன்னுடைய தாய்க்குரிய கடமையை மிக சிறப்பாக ஆற்றியவன் அவன்.
சீவகன் அவரை பற்றின கதை, அதனால் சீவகன் அப்படின்னு வைக்கலாம். சிந்தாமணி என்ன?
சிந்தாமணி என்பது நாம் நினைத்தது எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடியது.
ம்.
காமதேனு கற்பகத்தரு சிந்தாமணி என்பதெல்லாமே வந்து கற்பகத்தரு தருன்னா மரம்,
ம். இதெல்லாம் ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள்னு சொல்லலாமா?
கற்பனை கதாபாத்திரங்கள்னு சொல்லலாம். ஆனால் கற்பனை கதாபாத்திரங்கள் என்று சொல்லும்போது நல்லதை மட்டுமே நாம் நினைக்க வேண்டும் என்பதற்காக, நேர்மறை எண்ணங்கள் நம் நெஞ்சுக்குள்ளாக பதிந்திருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் கற்பனையாக சொல்லியிருக்கிறார்களே தவிர வேறொன்றும் கிடையாது.
நல்லவற்றுக்கு. ம். ம்.
உதாரணத்திற்கு நம்ம ஆன்மீகத்திலே கூட வீட்டிலே துளசி மாடம் வைத்து வீட்டிற்குள்ளாகவும் வைக்கலாம், அதை சுற்றி வர வேண்டும் என்று சொல்லும்போது கூட அது வெளிப்பார்வைக்கு
அது அதிகமாக உயிர்காற்றை வெளியிடுவதால் வச்சுருக்காங்க.
24 மணி நேரமும் உயிர்காற்றை வெளிப்படுவதனால தான் அதற்கு வந்து அந்த நிலைப்பாடு.
ம். ம். ம்.
ஆனால் எல்லார்ட்டையும் போய் நீ உள்ளே இழுக்கக்கூடிய காற்று ஒன்று, வெளியே விடக்கூடிய காற்று ஒன்று என்று சொல்லி கொண்டிருக்க முடியாது என்பதற்காக அத்தனை சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த தகவல் சேர வேண்டும் என்பதற்காக ஒரு உருவகமாக சொல்லி வீட்டிலே வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த கொரோனா காலத்தில் வந்து மரங்களுடைய தேவை எப்படி இருந்தது என்பது இந்த உலகமே அறிந்ததுதான்.
அப்படி சொல்ல. ம். ம்.
நம்முடைய மண்ணின் மகத்துவத்தினால்தான் எவ்வளவு மக்கள் தொகை இருந்தாலும் அதிலும் நாம் தகுதியுள்ளவை தப்பி பிழைக்கும் என்பது போன்ற நிலையில நம்ம நாட்டில் அதிலிருந்து வந்திருந்தோம் பண்பாடு மரபு காரணமாக.
ம். பண்பாடு தான், நமது பண்பாடு தான் தகுதியாக இருந்திருக்கு.
அதற்கு பிறகுதான் நிறைய இடங்கள் ஆங்கில மருத்துவம் படித்தவர்கள்லாம் கூட இந்த நிலைப்பாட்டு, இந்த நம்முடைய மண்ணின் மகத்துவத்தை உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
எல்லாரும் மூலிகை தண்ணி குடிக்க ஆரம்பித்தாங்க.
ஆமாங்கய்யா, 5 3 அடுக்கா இருந்தா அரியா பொண்ணும் கறி சமைப்பாள் என்று சொன்னது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை,
அது என்ன விளக்கமாக சொல்லுங்கள், கவிதையாக சொல்லிட்டீங்க.
அதாவது சமையலுக்குரிய பொருள்கள், அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் சரியாக இருந்தால் எதுவும் தெரியலன்னா கூட எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அவள் சுவை மிகுந்த ஒரு உணவை தயாரித்து விடுவாள் என்பதற்காக அதை சொல்லுவார்கள்.
ம். அஞ்சரைப்பெட்டியின் அவசியத்தை சொல்கிற மாதிரி.
ஆமாங்கய்யா,
இந்த Seevaga Sinthamani தொடர்ந்து எத்தனை முறை நீங்கள் வந்து மேடையேற்றி இருக்கிறீங்க, சொற்பொழிவாற்றி?
நிறைய அமைப்புகளில் சொற்பொழிவாற்றிருக்காங்கய்யா.
ம்.
அதாவது அண்ணா நகர் Tamil பேரவையில் மட்டும்தான் தொடர் சொற்பொழிவு முழுமையாக நிகழ்த்தி இருக்கிறேன். மற்ற அமைப்புகளிலெல்லாம் ஒரு நாள் சொற்பொழிவாக அதனுடைய பிழிவாக சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து நம்ம சமணம் என்று பொதுவாக சொல்லிவிட்டாலும் கூட அதிலே சைவம் வைணவமும் இழையோடி இருக்கின்றது. நம்ம புராண கருத்துக்கள் எல்லாமே இருக்கின்றது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சைவம் வைணவம் மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்கிறது, நிறைய பேருக்கெல்லாம் தெரியும். சமணம்ன்றது அவ்வளவு இல்லை. இப்போ மகாவீரர் அதுதான் அவர் தானே, அவர் தீர்த்தங்கரர்லாம் சொல்கிறாங்க.
தீர்த்தங்கரர் 24 தீர்த்தங்கரர்.
இவர்களை பற்றிலாம் நீங்கள் அந்த உங்கள் சொற்பொழிவுகளை சொல்கிறது உண்டா?
தீர்த்தங்கரர் அது பொதுவான தகவல் மட்டும்தாங்க சொல்வது உண்டு, பொதுவான செய்திகள் மட்டும்தான். ஆனால் இது வந்து தமிழகத்திலே எழுந்த காப்பியம் இது. அது வடமொழியிலிருந்து கதை தழுவி எழுதப்பட்டாலும் கூட இது தமிழிலே அது சோழ நாட்டை பற்றிய சிறந்த ஒரு சமூகத்தை பற்றிய விளக்கமாக இருக்கின்றது. இது மதம் சார்ந்த நிலையில் செல்லாமல் மனிதம் சார்ந்த நிலையில மட்டுமே நான் சீவக சிந்தாமணியை அணுகியிருக்கிறேன் ஐயா. ஆனால் அதில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றன, இன்னும் சொல்ல போனால் மருத்துவ கூட குறிப்பு கூட நிறைய இருக்கின்றது. சித்த மருத்துவ குறிப்புகள்.
ம்
இன்றைக்கு நாமெல்லாம் வந்து தொண்டையில வலி என்று சொன்னால் உடனடியாக கார்கில் பண்ண வேண்டும், உப்பு போட்டு கொப்பளிக்க வேண்டும் வெந்நீரில் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு கூட இந்த சீவக சிந்தாமணியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம் ம் எப்படி அது?
சீவகன் வந்து பயணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இரவு தங்கிவிடுகிறான். காலையில் எழுந்த பிறகு கடுக்காயை சுட்டு அதை பொடியாக்கி அதிலே பல் தேய்த்திருக்கின்றான்.
ம்
இன்றைக்கும் சித்த மருத்துவத்தில் கடுக்காய் பொடியை பல் தேய்ப்பதற்குரிய ஒரு பல்பொடியாக அதனை பயன்படுத்துகின்றனர்.
ம் இப்போ நேரடியாக இந்த பேஸ்டெல்லாம் இல்லாமல் அதை மட்டும் பண்ணிக்கலாம் பற்பொடியாக.
உண்மை உண்மை உண்மைதாங்கய்யா.
ம் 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 ம்
அதே மாதிரி அதற்கு பிறகு அவன் வெந்நீர்ல வாய் கொப்பளித்தான் என்ற செய்தியும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
பட்டு
அதே போல இன்றைக்கு பெண்கள் வந்து ஆடவர்கள் போல உடை அணிந்து கொள்கின்றார்கள் என்றெல்லாம் இருக்கின்றது.
ம் ம்
ஆனால் ஆடவர் போல உடை அணியக்கூடிய நிலை சீவக சிந்தாமணியிலே இருக்கின்றது என்பதை ஆணுடை அணிந்து காவல் பணிபுரிந்தால் ஆணுடை என்ற அந்த சொல்லே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது ஐயா.
ம் சரி சரி.
அதனால் இதெல்லாம் எந்த ஒன்றுமே புதுமையாக இல்லை.
இது அது சீவக சிந்தாமணி எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது?
அது வந்து தேவார காலத்திலேயே அது இருந்ததாக சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா தேவாரத்தில் ஒரு சில இடங்களில் நரிவிருத்தம் பற்றிய ஒரு குறிப்பு வருகின்றது.
ம்
அந்த குறிப்பை வைத்துக்கொண்டு இவர் வந்து நரிவிருத்தம் என்ற ஒரு நூலை திருத்தக்கத்தேவர் எழுதியிருக்கின்றார்.
இந்த சைவ வைணவ எழுச்சிக்கு முன்பதாகவே இந்த Seevaga Sinthamani வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாமா?
வந்துடுச்சுங்கய்யா. ஆனால் சமூகத்தில் அதை பரவலாக
ம் பெருசாக கொண்டு போகல. ம் உங்களை மாதிரி சொற்பொழிவாட்டுறதுக்கு அந்த நேரத்தில் ஆள் இல்லை.
செல்லவில்லை.
சரி.
இல்லைங்கய்யா. சைவம் வைணவம் தழைத்தோங்கி இருக்கும்போது, அதாவது மிகப்பெரிய மரங்கள் வளர்ந்த போது கீழே இருக்கக்கூடியதெல்லாம் அழுத்தப்படும் இல்லையா, அதே போன்ற நிலையில் என்றாவது ஒரு நாள் எழுச்சி பெற்று மேலே வரும் அல்லவா, அது போன்ற நிலையிலே தானங்கய்யா.
ம் ம் சரி.
அதே மாதிரி இன்னும் அதில் இன்னும் நுணுக்கமாக சொல்லணும்னா அந்த காலத்தில் ஈவிடிசிங்லாம் இருந்திருக்குது.
ம்
அதை எப்படி அவங்க எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறதும் அதில் மிக சிறப்பாக இருக்குங்கய்யா.
ம்
வீணாபதி என்ற ஒரு பாத்திர படைப்பு இருக்குது. அது வந்து கதை தலைவிக்குரிய தோழியாக அந்த பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரம் வந்து திருநங்கை. திருநங்கை வந்து காந்தர்வத்தத்தை மேடையில் அமர்ந்திருக்கின்றாள் வீணை வாசிப்பதற்காக. அவளுக்கு முன்பாக இவள் முன்னாடி, அவள் திரையில தோன்றுவதற்கு முன்பாக முன்னாடி போறா. அவளை பார்த்துட்டு எல்லா ஆடவரும் பார்த்துட்டு அவளுடைய அழகுல மயங்குறாங்க. அதோடு இல்லாமல் அவங்க அவளை பார்த்துட்டு கேலி பண்ணுறாங்க. இவள் வந்து பெண்மைக்குரிய அழகு இருக்குது, ஆனால் பாலூட்டும் அங்கம் இவளுக்கு இல்லையே என்று சொல்லி மற்றவர்கள் இழிவாக பேசும்போது அவள் உடனடியாக ஒளிந்து விடவில்லை, அழவில்லை. அவள் எதிர்த்து பதில் சொல்கிறாள். என்னன்னா, என்னை முழுமையான அழகுடன் பிரம்மன் படைத்திருந்தால் ஆடவர்கள் எல்லோரும் இறந்துபட்டிருப்பார்கள் என்று எதிர்த்து பதில் சொல்றாள்.
ம்.
அதனால காலங்காலமாக பெண்கள் படும் பாட்டை குறிப்பாக அதிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்ற நிலையில கல்வி நம்ம வந்து இதை துறவை பற்றியது, துறவு நிலைதான் சமணர்களுடையது, பெண்களை இழிவாக பேசுவாங்கன்னு அதெல்லாம் எந்த நிலையும் பெரும்பாலும் அதில் இல்லை.
இப்போ ஒவ்வொரு காப்பியங்கள்லையும் ஒரு ஒரு நன்னெறி ஒரு லைனில் சொல்ல முடியும். இதில் என்ன எதை சொல்லுவீங்க?
அன்பு நெறிதானுங்கய்யா.
ம்.
வாரம் பட்டுழி தீயவும் நல்லவாம், தீர காய்ந்துழி நல்லவும் தீயவாம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு. அன்பு இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோன்னா, அவங்க தவறு செய்தாலும், இப்போ குழந்தைகள் தவறு செய்கிறாங்கன்னா அதை மன்னிச்சு நம்ம ஏற்றுக்கிறோம், ஏன்னா அது நம்ம குழந்தை. அதே தவிர வேறு யாராவது செஞ்சிருந்தா அது பெரிதாக நாம் சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது அப்போ அன்பு இருந்ததுன்னா, வாரம்னா அன்பு, அன்பு அதிகமாக இருந்ததுன்னா கோபப்பட்டா கூட அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், தவறு செய்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம். அன்பு இல்லாத போது அவர்கள் நன்மையே செய்தாலும் அவர்கள் மீது நாம் கோபப்படுகிறோம் என்று சொல்கிறாங்க. இதில் என்னை போனவன் நினை, தன்னை போல் பிறரை நினை என்பதே அது.
தன்னை போல் பிறனையும் நேசின்ற மாதிரி. ம். ம்.
அது வந்து பொதுவாக சொல்லுவாங்க, நடக்கக்கூடிய விலங்கினங்கள் எல்லாம் கால்நடை என்று சொல்வது உண்டு.
ம். ம்.
மனிதனும் கால்களால் தான் நடக்கின்றான். ஆனால் அவர்கள் மட்டும் மனிதன்னு பெயர் வைக்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து மனதினால் நடக்க வேண்டும்.
ம்.
மனம் உள்ளவர்கள் மட்டும்தான் மனிதர்கள், மனிதம் உள்ளவர்கள் மட்டும்தான் மனிதர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய நிலையில அதே போல் அந்த மனித உணர்வு நன்றி உணர்வினாலும் நிறைவு பெறுகின்றது. இந்த நன்றி உணர்வுக்கு ஈடு இணையாக நான் வந்து இதை நன்றி உணர்வு காப்பியம் என்று கூட சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சீவகன் வந்து தன்னுடைய தாயை பிரிந்து வேறு ஒரு இடத்தில் வளர்கின்றான். அப்படி வளர்ந்தாலும் தன்னுடைய தாய் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை அவன் விட்டுவிடவில்லை. தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை கடைசி வரை அவன் மிக சிறப்பாக செய்கின்றான். அந்த நன்றியுணர்வோடு தன்னுடைய தந்தையை பார்த்ததே கிடையாது. அப்படி பார்க்காத நிலையிலேயும் தந்தையினால் இழக்கப்பட்ட நாட்டை, நம்முடைய உரிமையை நாம் மீண்டும் பெற வேண்டும் என்று சொல்லி செய்கின்றான். போல ஒவ்வொரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு அந்தந்த இடத்துல விட்டு செல்கின்றான். விட்டு சென்ற பிறகு கடைசியாக கட்டியங்காரனை வென்று வந்த பிறகு பெண்களை, மனைவியரை அழைத்து அவர்களை தன்னுடைய தாயை வணங்கும்படியாக செல்றாங்க. என்னன்னா, அந்த தாயினுடைய வழியில்தான் இந்த குலம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்ப வணங்குதல் என்பது அவர்களுக்கு அடிமை என்பது கிடையாது.
ஒரு நன்றி உணர்வு.
அவர்களை அடியொற்றி தாங்கள் சென்ற பாதையில் நாங்களும் செல்வோம் என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய நிலையிலே அதிலே சொல்லியிருக்கின்றாங்க. அப்படி இல்லாமல் நான் அந்த நன்றிக்கடனுக்குரிய சான்றாக 8 மனைவியருக்கும் 8 பெண்கள், 8 பிள்ளைகள் பிறக்கின்றது, 8 ஆண் மக்கள் பிறக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒவ்வொரு பெயர் வைத்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கும்போது என்னென்ன மாதிரி பெயர் வச்சிருக்கிறாங்கன்னா, அப்பாவுடைய பெயர், தாத்தா பெயரை வைக்கலாம், இன்னொன்று குருவினுடைய பெயரை வைக்கலாம், அடுத்தது வந்து மச்சானுடைய பெயரை வைக்கலாம். அவனுடைய மச்சானுடைய பெயர் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்தது வளர்ப்பு தந்தை கந்துக்கடனுடைய பெயரை ஒரு குழந்தைக்கு சூட்டியிருக்கின்றான். இது போன்ற நிலையில யார சுதஞ்சனன் என்பவன் வந்து தேவலோகத்தில் இருக்கக்கூடியவன். அவன் வந்து ஒரு நாயாக இருக்கின்றான். அவன் அந்தணர்கள்லாம் உணவு சமைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் அந்த வைத்திருந்த உணவை வந்து நாய் போய் வாய் வச்சிடுது. அதனால் நாயை அடிக்கிறாங்க. அடிக்கும்பொழுது இது மாதிரி அடிக்கிறீங்களே அது பாவம் என்று சொல்லிவிட்டு அந்த நாய்க்கு வந்து அதை பரிவுடன் நோக்கி பஞ்ச சம்ஸ்காரம் என்ற மந்திரத்தை சொல்லி நீரை தெளிக்கின்றான். புனித நீரை தெளிக்கும் போது அப்படியே அவன் தேவனாக மாறிவிடுகிறான். அப்ப அவன் தேவனாக இருந்தவன் தான் ஏதோ ஒரு தீவினை காரணமாக இந்த பிறவி எடுத்திருக்கின்றான். அதை உணர்ந்த அந்த அந்த சுதஞ்சனன் என்ற தேவன் உனக்கு வந்து வேண்டும் வரம் தருவேன் என்று சொல்லி அவனுக்கு 3 வரங்களை கொடுத்து விட்டு செல்கின்றான். ஒன்று நன்றாக பாடக்கூடியது, அதை வைத்துதான் காந்தர்வ தத்தையை அவன் வந்து மணம் முடித்தான். அதே மாதிரி உருவம் மாறக்கூடிய நிலை, சுரமஞ்சரியாரை மணந்து கொள்ளும் போது வயதான தோற்றத்திலே சென்று அவன்
ஏமாற்றுக்கு திருமணம் பண்றானா?
ஏமாற்றவில்லைங்க ஐயா.
ம் ம்
அவன் வந்து அவனுக்கு பல்வேறு பெயர்கள் வந்து சிந்தாமணியில வருது. சீவகசாமி என்றும், வீணை வித்தகன் என்றும், பவித்திர தும்பி என்றெல்லாம் பல்வேறு பெயர்கள் வருது.
ம்.
அவனுடைய நண்பன் ஒருவன் வந்து இவனை கேலியாக சொல்றான், சுரமஞ்சரி என்பவளுக்கும் குணமாலைக்கும் சுண்ணம் தயாரிப்பதில் பிரச்சனை வருது. அப்படி பிரச்சனை வரும்போது குணமாலையார் தயாரித்த சுண்ணம் தான் சிறப்பானது என்று இவன் சொன்ன பிறகு அவள் மீது உனக்கு காதல் இருக்குது குணமாலையர் மீது, அதனால தான் நீ இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுரமஞ்சரியாருக்கு அவன் மீது கோபம் வந்துடுது.
ம்.
எப்படியாவது இவனை அடையாமல் விடமாட்டேன் என்று சொல்கிறாள். அப்போ ஆடவர்கள் யாருடைய முகத்தையும் நான் பார்க்க மாட்டேன் என்று சுரமஞ்சரியார் சொல்லும்போது, அப்படி பார்க்காத போது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பொம்மைகளை எல்லாம் கூட பெண் பொம்மைகளாக மாற்றச் சொல்கின்றார். அவங்க அப்பாட்ட போய் சொல்கிற, இந்த மாதிரி எந்த ஆடவரும் இந்த வீட்டுக்குள்ளார இங்கே இந்த வரக்கூடாதுன்னு. இதற்காக கட்டியங்காரன்ட்ட போய் அனுமதி கேட்குறான். மன்னன்ட்ட போய் அனுமதி கேட்கும்போது லஞ்சம் கொடுக்குறான்.
ம்.
லஞ்சம் கொடுத்து இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த இருந்திருக்கு, கையூட்டு இருந்திருக்கிறது என்பது இது சான்றாக இருக்குது.
அப்போவே கையூட்டு இருக்கு. ம்.
அப்புறம் எப்படி அரசாட்சி இருந்தது அப்படின்னும் போது இந்த நான் சொல்லக்கூடிய செய்தியை
அப்போ இருந்த கையூட்டை இது வரைக்கும் இருக்குது. அதை ஒழிக்க போகிறோம் ஒழிக்க போகிறோம், நிறைய கட்சிகள்லாம் உள்ளே வர்றாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதை பற்றி கருத்து தெரிவிக்க விருப்பம் இல்லைங்க ஐயா.
அரசியலுக்குள்ளே போக விருப்பம் இல்லை.
அவரவர்களாக தெரிந்தினால் ஒழிய எதையும் நம்மால் ஒழித்து விட முடியாது. மனம் அது செம்மையாக வேண்டும்.
திருடனாய் பார்த்து திருட.
பார்த்த திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியும். அந்த சொல் சொல்ல வேண்டாம் என்றுதான் பார்த்தேன்.
சரி சரி.
ஆயுர்வேதத்திலையும் சித்தாவிலையும் பிரம்மி நெய் ரெண்டும் சேர்த்த மருந்து குழந்தைகள் மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு மூளையினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடியதற்காக அந்த மருந்து இன்றைக்கும் அதை கொடுக்குறாங்க. அப்போ
நெய் இப்போ எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் ஒன்று சொல்லுங்களேன் இப்போ.
பிரம்மி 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 என்பது ஒரு பூண்டு, அதாவது புல் பூண்டு என்று சொல்கிறோம் அல்லவா, அது மாதிரி ஒரு பூண்டு வகையை சார்ந்த ஒரு தாவரம்.
அதை பற்றி சொல்லுங்கள், அது என்ன? ம். ம்.
அது மூலிகை செடி.
ம்.
அதனோடு சேர்த்து இந்த நெய்யையும் கொடுத்தார்கள் என்று சொல்லிட்டு
இப்போ அதெல்லாம் நடைமுறையில் இருக்கா இப்போ? அப்படிலாம் இல்லை
நடைமுறையில் மக்கள் கொடுக்கல, ஆனால் மருத்துவர்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க ஐயா.
அந்த மூலிகை. ம். ம்.
அதை நான் கேட்டிருக்கிறேன், மருத்துவர்கிட்டையுமே அந்த தகவலை கேட்டிருக்கிறேன்.
அந்த புத்தகத்தில் அந்த காப்பியத்தில் வேறு மருத்துவ குறிப்புகள் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
வேறு
நீங்கள் அதை பயன்படுத்தி அதனால் பயன்பெற்றுருக்கிறீங்களா?
அது முடி நல்லா வளர்றதுக்காக நெல்லிக்காய் சாறு எடுத்து அதனை வந்து தலைக்கு பயன்படுத்தினா முடி நன்றாக வளரும் என்ற குறிப்பு அதில் சொல்லப்பட்டிருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐப்ரோ வந்து அன்றைக்கு புருவம் ஒதுக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி தூய்மை பற்றி வரும்போது சில இலக்கியங்களில் வந்து சமணர்கள் வந்து தூய்மை இல்லாதவர்கள், குளிக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு தூய்மையாக இருந்திருக்கிறாங்கன்னா பல் தேய்ச்சிட்டு நாக்கை தூய்மை செய்திருக்கின்றார்கள். டங் கிளீனர் பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அதற்கு பெயர் நாவழி என்ற பெயர்.
ம்.
தங்கத்தினால் செய்த நாவழியை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அதே மாதிரி கத்தரிகை தொழில் என்று சொல்கிறாங்க.
ம்.
முடி வெட்டக்கூடியதற்கு பெயர் வந்து கத்தரிகை தொழில். அதே மாதிரி சில சொல்லாட்சிகள்லாம் பார்த்தா மிகுந்த சிறப்பாக இருக்கும்.
அது நல்லா இருக்குல்ல? ஆ.
ஒருவன் ஒருத்தி என்று தான் சொல்கிறோம், ஒருவல் என்று சொல்வது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் அதில் ஒருவல் என்று இருக்கு, அடிமைன்னு இருக்கு. இதில் அடித்தி, அடித்தி பெண்பால், பெண்பாலுக்கு உள்ள சொல் அதில் படுவான்னு சொல்கிறோம், படுவி என்ற சொல் இருக்குது அதில்.
ஆஹா. பெண்பால் பெண்பால். ம் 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 ம்
அது மாதிரி நிறைய. அதே போல் ஒரு கலைச்சொல்லாக்கத்திற்கு கூட இதில் இருக்கக்கூடிய சொற்களை நாம் எடுத்துக்கலாம். அதாவது உள்ள வாங்க அப்படின்னா புகுத்தக என்று இருக்குது.
ம்.
அப்போ யார் தகுதி உள்ளவர்களோ அவர்கள் உள்ள வாங்க.
அவங்க உள்ள போ.
புகு தக, நகு தக, எதுக்கு சிரிக்கணுமோ அதுக்கு சிரிங்க, நகு தக அப்படின்னு.
அருமை. ம். இந்த அளவிற்கு எழுதிய அந்த திருக்கத்த தேவர் பெருசாக வெளியில் தெரியலையே தமிழ்நாட்டில், Tamil மக்களோட.
அது ஒரு சோழ மன்னன் வந்து அனபாய சோழ மன்னன் சீவக சிந்தாமணியை படித்து லயித்து கொண்டிருந்ததாகவும், அது வந்து படிச்சுட்டா அந்த நிலைப்பாட்டுக்கு போயிடுவார்.
ம் ம்
அதாவது பொதுவான நோக்கு 8 பெண்களை கல்யாணம் பண்ணுற மாதிரி கதையை தான் இதில் இருக்குது.
ம்
அது மாதிரி அவர்களுடைய எண்ணம் வந்துவிடும் அப்படிங்கிறதுனால சேக்கிழார் வந்து முப்புறம் எரித்த வரலாறெல்லாம் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம் ம். சரி.
அதாவது தமிழகத்தில் ஒரு வேற்று மதத்தினுடைய இலக்கியம் எழுதப்பட வேண்டும் என்றாலும் சைவமும் வைணவமும் சொல்லாமல் எழுத முடியாது என்பதற்கு இவையெல்லாம் நமக்கு சான்றாக இருக்குது.
ம் ம்
அதில் நேரடியாக வரல, அந்த காப்பிய தலைவனுடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது சைவம் வைணவம் இவை கலந்து அதில் வருகின்றதையா. அதை தனியாக கூட நான் ஒரு கட்டுரையாக எழுதி வெளியிட்டிருக்கிறேன் ஐயா.
ம்
அதை பற்றிய முழுமையான ஆய்வு செய்து மக்களிடையே அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய பெரும் அவாவாக இருக்கின்றது.
ம். இப்போ தமிழ்நாட்டில், தற்கால தமிழ்நாட்டில் இலக்கிய உலகத்தில் உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கல்வி மட்டும்தான் நம்மை எல்லா இடத்திற்கும் கொண்டு செல்கிறது என்பதற்கு சான்றாக நான் சிங்கப்பூரில் சென்று பணிபுரிந்த போது கல்வி என்ற ஒரே ஆயுதத்தினால்தான் அங்கு 2 ஆண்டுகளும் என்னால் முழுமையாக நிறைவாக பணி செய்ய முடிந்தது. இன்று வரை வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொடர் துன்பங்களும் சரி அல்லது சவால்களும் அதை நாம் எதிர்த்து போராடக்கூடியதற்கு இந்த Tamil மட்டும்தான் உறுதுணையாக இருக்கின்றது. மாணவர்களிடம் கூட நான் பதிவு செய்வதுண்டு, நீங்கள் பணம் பண்ணுவதற்கு வேண்டுமானால் நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் மனம் பண்ணுவதற்கும் வாழ்க்கையில் எல்லா விதங்களிலும் நாம் வழுக்கி விடாமல் இருப்பதற்குரிய வழிகாட்டும் ஒரு துணையாக இருக்கக்கூடியது தமிழ்தான். அதற்கு சான்று நான் தான் என்று பல நிலைகளில் சொல்வது உண்டு. என்னுடைய தமிழ்தான் இன்று வரை என்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழினால் மட்டும்தான் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போன்ற நிலையில
Tamil கற்ற உங்களுக்கு எல்லா இடத்திலும் சிறப்பு.
அப்படின்னு சொல்லலாம்?
சிறப்பு என்று சொல்வதை விட ஒரு மன நிறைவு கல்வியினால் மட்டும்தான் வரும். நாம் எதை கற்றாலும் அதை ஆழங்கால் பட்டு அகல உழுவதை விட ஆழ உழுவது நன்று என்பது மாதிரி நாம் படிக்கக்கூடிய கல்வியிலே மிகச் சிறப்பான நிலையில் நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஒழுக்கம் முதன்மையான நிலைப்பாட்டிலே இருக்கின்றது. அந்த ஒழுக்கத்தை இலக்கியங்கள் நமக்கு பதப்படுத்தி பக்குவப்படுத்தி காட்டுகின்றது. பல நேரங்களில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களுக்கு தீர்வாக நாம் படித்த இலக்கியங்கள் தான் நமக்கு சான்றாக இருக்கின்றது. எப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்பதை முழுமையாக சிந்தாமணி என்று சொன்னால் சிந்தித்ததையெல்லாம் தரக்கூடியது. அதே மாதிரி வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனை விதமான நன்மைகளையும் எந்த மாதிரி தீமைகள் எல்லாம் வரும் என்பதையும் அதில் இழையோட விட்டு நமக்கு ஒரு பெரும் தூணாக அமைந்திருப்பது நம்முடைய இலக்கியங்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை. நன்றி உணர்வு இருந்தால் நான் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவர் சொன்னது மாதிரி நன்றி உணர்வு இல்லை என்று சொன்னால் மனிதர்களே இல்லை என்ற வகையிலே இந்த இலக்கியத்தினுடைய நீங்கள் கேட்டது மாதிரி ஒற்றை வரியில சொல்லணும்னா நன்றி உணர்வு உள்ளவர்கள் மட்டும்தான் மனிதர்கள் என்பதை இந்த இலக்கியம் நமக்கு காட்டுகின்றது.
இப்போ இந்த திரிபுர Soodamani அவர்கள் இந்த Soodamani காப்பியத்தை ஏன் எடுக்கல?
இப்போ அடுத்தது அந்த திட்டமும் இருக்குங்கய்யா, எடுக்க வேண்டும் என்ற இடையில கொரோனா வந்ததுனால செய்ய முடியல.
அதானா? ம் ம்
அதில் அதுக்கு முன்னாடி சீவக சிந்தாமணிக்கு அடுத்தது தொல்காப்பியத்தில் முழுமையாக சொற்பொழிவு பண்ணியிருக்கேன். சிங்கப்பூரில் இருந்தபோது 12 மணி நேரம் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் மட்டுமே காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை 12 மணி நேரம் தொடர் சொற்பொழிவாக தொடர் வகுப்பாக நிகழ்த்தியிருக்கின்றேன்.
ம் ம் ம். அதில் வந்து இந்த தொல்காப்பியத்தில் அந்த சூத்திரங்கள் அதெல்லாம் முக்கியமாக எல்லாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் மனனம் பண்ணி வச்சுருக்கீங்களா?
முழுமையாக மனனம் செய்ததுண்டு படிக்கிற காலத்தில். இப்பொழுதும் நினைவில் இருக்கக்கூடிய நினைவு சில உண்டு.
ம்
அதில் வெறும் இலக்கணம் என்று மட்டும் அதில் நாம் சொல்லிவிட முடியாது, உணர்வுகளை அதில் பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த உயிரினங்களுடைய பகுப்பு அதில் மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே என்று சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மனம் மட்டும்தான் மனுஷனுக்கு எக்ஸ்ட்ரா.
அதில் இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து கொலு வைப்பது. நவராத்திரியில் கொலு வைக்கக்கூடியதில் 9 படிகள் வைக்கும்போது ஓரறிவு உயிரினங்கள் அதை மரம் செடி கொடிகள் எல்லா கொலுவிலும் இருக்கக்கூடியதான், தாவரங்கள் செடி கொடிகள் எல்லாம் வைக்கக்கூடியது.
ம். தாவரங்கள்லாம் இப்போ
இரண்டாவது படியிலே 2 அறிவு உடையது, மூன்றாவது படியிலே 3 உணர்வு உடைய உயிரினங்கள், நான்காவது படியிலே 4 உணர்வுடைய உயிரினங்கள், ஐந்தாவது படியில் 5 உணர்வுடைய உயிரினங்கள், ஆறாவதுல மனிதர்கள், மனிதர்கள் மனிதர்களாக வாழ்ந்தவர்கள், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வ தெய்வத்தில் வைக்கப்படும் புனிதர்களாக வாழ்ந்தவர்கள் மனிதர்கள்.
புழு புழு ம். விலங்குகள் போன்றது. ம். ம். அதுக்கு மேலே வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அந்த மனிதர்களுக்கு மேலே ஒரு சரி.
ஆறாவது நிலைப்பாட்டிலே மனிதர்.
இல்லை, இப்போ இது எல்லாமே தமிழர் பண்பாடு, Thamizhargal இந்த மாதிரி நல்ல காரியங்களை, நல்ல செயல்களை மக்களுக்கு நினைவுபடுத்தணுன்றதுக்காக இந்த மாதிரி காண்பித்துட்டு போனாங்க. அதை வந்து ஒரு சமயமாக, ஒரு வெறித்தனமான சமூகமாக அப்படி மாற்றி காட்டுகிறவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது முற்றிலும் தவறு ஐயா.
ம். ம்.
இப்போ நம்ம உதாரணத்திற்கு வாழை இலையில வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருக்கணும், வாழை இலையில சாப்பிடணும் அப்படின்ற ஒரு சான்றுக்கு ஒன்றே ஒன்று
ம். சொல்லுங்கள்.
சொல்கிறோம். அப்படி வாழை இலை இல்லாத பட்சத்தில் வாழை இலை போல கம்ப்யூட்டர் இலை என்று சொல்லிவிட்டு அது ஒரு பிளாஸ்டிக் லேயரை வைத்து அது நமக்கு வியாதி உண்டாக்கக்கூடிய நிலைப்பாட்டு செய்வது முற்றிலும் தவறு.
சாப்பிடு.
அதற்கு நம்ம தட்டிலே சாப்பிட்டுடலாம்.
ம். இப்போ அரசு ஒரு ஆணை போட்டிருக்காங்க, செய்தித்தாளில் வந்து இந்த வடை இதெல்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது, அதில் உள்ள அந்த மை வந்து உள்ளே போகுதுன்ற மாதிரி அதுக்கு தடை போட்டிருக்காங்க.
அந்த இலையில சாப்பிடுவதனால ஆமாம்
அந்த மாதிரி செயல்பாடுகளையும் பண்ணுறாங்க. அதை ம்.
ஆமாம், அது வந்து செய்யக்கூடாது. எல்லாவற்றிற்கும் அரசே வந்த ஆணை தான் போடணும் அப்படின்னு சொன்னா அவரவர்களுக்குள்ளாக ஒரு புரிதல் இருக்க வேண்டும்.
போகணும்னு நினைக்கிறேன். ம்.
இப்போ உள்ள தலைமுறையினருக்கு பெரியோர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை.
ம்.
யாராவது ஒருவர் சொன்னால் அதை கேட்கணும்.
ம்.
எங்களுக்கு வேண்டிய தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்து கொள்கிறோம். அதில் கஷ்டமோ நஷ்டமோ நாங்கள் விழுந்து எழுந்து விடுகிறோம்.
ம். ம்.
நீங்கள் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்ற மனப்போக்கில தான் இருக்கிறார்கள் ஐயா.
ம்.
முன்பெல்லாம் முன்னோர் எப்படி செப்பினார் அப்படி செப்புதல் மரபு என்று சொல்வார்கள். பிடிக்குதோ பிடிக்கலையோ பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய மனநிலை எங்கள் காலகட்டத்தில் இருந்தது.
ம். ஆமாம், இடையில நான் ஒரு கேள்வி கேட்டுறேன். உங்கள் தந்தையார் வந்து கல்லூரிக்கு போக வேண்டான்னு தடுத்தாங்க, போய் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க உங்கள் தந்தையார்?
என்னுடைய அதை நானும் சொல்ல மறந்துவிட்டேன் ஐயா. நினைவுபடுத்தினதுக்கு மிக்க நன்றி. நான் அறிவியல் நிறைஞர் கல்லூரி திருமணத்திற்கு பிறகு முடித்தேன். அதற்கு பிறகு வாழ்க்கை சூழல், நாங்கள் கணவர் சென்னைக்கு வந்து விட்டாங்க. அதுக்கு பிறகு நான் சிங்கப்பூர் சென்றேன். திரும்ப இங்கே வந்த பிறகு அப்பொழுதே நான் முனைவர் பட்டத்திற்குரிய பதிவு செய்திருந்தேன். 2 ஆண்டுகள் நேரடி நிலையிலேயே வகுப்பிலே ரெகுலர்லேயே படித்தேன்.
வகுப்புக்கே போய். ம்.
அப்போ நான் அங்கேயே செட்டில் ஆகிடுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய இது நீக்கப்பட்டு விட்டது, பிஹெச்டி இது.
ம். ம்.
அதனால் இரண்டாவது முறையாக 2008 நான் பல்கலைக்கழகத்தில் பதிவு செய்த போது முற்றிலுமாக பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பூம்புகார் கல்லூரியில் செய்தேன்.
ம். சென்னை பல்கலைக்கழகம். பாரதிதாசன். ம். ம். ம்.
திரு பாண்டியன் அவர்கள் தான் என்னுடைய நெறியாளராக இருந்தாங்க.
வழிகாட்டி. ம். ம்.
அவங்க வந்து ஒரு நல்ல கவிஞர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது ஒரு பிள்ளைத்தமிழ் எழுதியவர். பதிவு செய்த போது முழுமையாக 100% எனக்கு உதவி செய்தவர் என்னுடைய தந்தையார் தான். என்னுடைய மகள் பட்டம் டாக்டர் பட்டம் பெற இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்லூரிக்கு சென்றதை விட அவர்கள் கல்லூரிக்கு சென்றதான் மிக அதிகம் ஐயா.
பெற வேண்டும். ம்.
அவர்களே வருந்தும்படியான நிலையில் இந்த பெண்ணை நாம் படிக்க வைக்காம இப்படியெல்லாம் சொன்னோமே என்று அவர்களே வருந்தும்படியான நிலைக்கு
ம்.
அவர்களை உணர்ந்து விட்டார்கள். அதனால் தற்போது இல்லை, மிக சிறப்பான நிலையிலே பணிபுரிந்தவர்.
ம். சரி. இப்போ உங்களோட கூட பிறந்த உங்களுடைய பிள்ளைகள்லாம் எல்லாருமே பட்டப்படிப்புலாம் படிச்சிருக்காங்களா?
எல்லாரும் படிச்சிருக்காங்க ஐயா.
ம். அடுத்த தலைமுறை பெரிய அளவில் இருக்குது.
பெரிய அளவில் இருக்கிறாங்க ஐயா.
மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, Tamil வாழ்க்கையையும் சரி மிக சிறப்பாக போய் கொண்டிருப்பதை நீங்கள் நேயர்களுக்கு தெரிவித்தீர்கள். தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு Tamil வணக்கம். நன்றி.
நன்றிங்கய்யா. வாய்ப்பளித்தமைக்கு Mutram சேனலுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, அடுத்த ஒரு ஆளுமையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.